ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் கூட பிணைஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாகவே இருக்க போது வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துலாம். கொஞ்சமாக எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 4 கிராம்பு 2 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து ஒரு 3 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிட்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக சிம்பிளாக சூப்பராக டேஸ்டியாக செஞ்சிடலாம். இப்போ நல்லா வந்து வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிடுச்சு. உருளைக்கிழங்கு வந்து என்கிட்ட எக்ஸ்ட்ரா 2 இருந்துச்சு, சரி அதை வேஸ்ட்டாக தான் போகும்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்து சேர்த்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கு இல்லாட்டி நம்ம வைக்கலாம், சூப்பராக தான் இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நம்ம எப்பயும் போல் வெங்காயம் சேர்த்துட்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சரி உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கிட்டேன். எப்படி வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா வந்து வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது கூட வந்து கரம் மசாலா தூளும் குழம்பு மிளகாய் தூளும் நம்ம சேர்த்துக்கிறோம். குழம்புக்கு போடுற தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கரம் மசாலா தூள் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க, மெயினாக இதை தாங்க சேர்க்க போகிறோம். அதாவது தேங்காய் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன், அதையோட கம்மியாக சோம்பு கசகசா சேர்த்துருக்கேன். இது கூட வந்து நீங்கள் இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அதை சேர்க்கலை, சேர்த்தா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இது கூட இப்போ நான் சேர்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து அரை முடிக்கு கம்மியாக தான் இருந்துச்சு, நான் அதை சேர்த்துக்கிட்டேன். தேங்காய், கசகசா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோம்பு கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மி, அது சேர்த்துக்கிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நம்ம வந்து இப்போ இதில் ஊற்றிடலாம். நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஸ்லோவில் வச்சிடலாங்க. நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசம்லாம் போய் நல்லா உங்களுக்கு சூப்பராக ஒரு குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. மஞ்சத்தூள் போடலாட்டியும் பரவாயில்ல, ஆல்ரெடி மஞ்சள் மஞ்சளாக தான் இருக்குது. அந்த குழம்பு மிளகாத்தூள்லேயும் மஞ்சத்தூள் போட்டிருப்பாங்க இல்லையா, அதனால மஞ்சத்தூள் போட்டாலும் சரி நான் வந்து கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ உப்பு கொஞ்சம் வந்து எப்படி டேஸ்ட் எப்படின்னு பார்த்தா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே குழம்பு மஞ்சையாக தான் இருக்குன்னு நான் இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டுட்டேன். ஸோ ஓகே, பரவாயில்ல. இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நம்மளுக்கு வந்து குருமா ரெடி ஆயிரும். அந்த 10 நிமிஷத்தில் அந்த கொதிக்கும் போது அந்த வாசம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அந்த கறி குழம்பு வாசம் அடிக்கும் உங்களுக்கு. அந்த கோழி குழம்பு வச்சா அப்படி இருக்கும், அதே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது வந்து சாப்பாடு, சப்பாத்தி, அதுக்கப்புறம் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறையா ரெசிபி நான் போட்டிருக்கேன். மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த சொதப்பல் ரெசிபி போட்டிருப்பேன். ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் ஏதாவது செய்கிற மாதிரி செஞ்சுட்டு அப்படியே அது லாஸ்ட்டாக வந்து கடைசியாக சொதப்பிடும் எனக்கு. அந்த இதெல்லாம் நிறையா போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.